ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த திங்கட்கிழமை ஒரு புதிய வாரத்தை ஆரம்பிக்கிறோம். தேவ பிரசன்னம் உங்களை ஆட்கொள்வதாக, நீங்கள் சுகமாய் இருப்பீர்களாக. நேற்றைய ஆராதனைகளெல்லாம் கர்த்தர் அளவில்லாமல் ஆசீர்வதித்தார். பலரும் பலவிதமான திவ்யமான தெய்வ நன்மைகளை பெற்றுக்கொண்டபடியால் நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். மல்கியாவின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரத்தை வாசித்தால் வரக்கூடிய எதிர்காலத்தை குறித்து சொல்லியிருக்கு. பயங்கரமான காலம். இந்த புஸ்தகம் பழைய ஏற்பாட்டினுடைய கடைசி புஸ்தகம். இந்த மல்கியா தீர்க்கதரிசி எதிர்காலத்தை குறித்து காண்கிறார். அதில் என்ன காண்கிறார் என்று கேட்டால், இதோ சூளையை போல எரிகிற நாள் வரும், அப்பொழுது அகங்காரிகள் யாவரும் அக்கிரமம் செய்கிற யாவரும் துரும்பாயிருப்பார்கள். வரப்போகிற அந்த நாள் அவர்களை சுட்டெரிக்கும், அது அவர்களுக்கு வேரையும் கொப்பையும் வைக்காமல் போகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். அதாவது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாய் எழும்பின, தேவ ஜனங்களுக்கு விரோதமாய் எழும்பின யாவரை குறித்து அப்போ மல்கியா தீர்க்கதரிசி சொல்கிறார், சீக்கிரத்துல சூளை போல எரிகிற நாட்கள் வரும். ஒரு விதத்தில் சொன்னால் அந்த நாட்கள் இப்பொழுது வந்திருக்கிறது. விசுவாச மக்களுக்கு காணப்படுகிற கஷ்ட நஷ்டங்களை நாம் அறிவோம். அப்படி சொல்லுகிற அந்த வசனத்தில் அவர்களை விரோதமாய் எழும்பினவர்களுக்கு என்னவெல்லாம் கஷ்டங்கள் வரும் என்று சொல்லி அடுத்த வசனத்தில் இருக்கு, ஆனாலும். இந்த வார்த்தையை நீங்க உங்களுடைய இருதயத்தின் ஆழத்தில் சொல்லலாம். ஆனாலும் அங்க நடக்கிறத பாத்தியா, இங்க நடக்கிறத பாத்தியா, அங்க நடக்கிறத பாத்தியா, ஆனாலும், பிரைஸ் காட், ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் அங்கங்க அங்கங்கே நிறைய கஷ்டங்கள் நடைபெறும். ஆனால் என் நாமத்திற்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும். வா, இருட்டில் இருக்கிறவர்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று சொல்லியிருக்கிறது. ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைக்கப்பட்டவர்கள் என்று சொல்லியிருக்கிறது. அப்போ நமக்கு என்ன இருக்கிறது என்று கேட்டால், ஒரு பெரிய வெளிச்சம் உதிக்கும், நீதியின் சூரியன் உதிக்கும். அந்த சூரிய வெளிச்சத்தின் செட்டையின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள். அல்லேலூயா. ஏன் என்று கேட்டால், ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல், யாரெல்லாம் கர்த்தருடைய நாமத்துக்கு பயந்தவர்களா இருக்கிறார்களோ அவர்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும். அந்த நீதியின் சூரியன் உதிக்கும் பொழுது விஞ்ஞானிகள்லாம் சொல்லுறாங்க, ரொம்ப நேரம் வெயில்ல படுத்திருந்தாலே உடம்புக்கு ஆரோக்கியம். அப்போ அந்த நீதியின் சூரியன் உதிக்கும் போது அதன் செட்டையின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். அந்த ஆரோக்கியத்தை பெற்று நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளர்வீர்கள். ஹல்லேலூயா. இந்த வாரமெல்லாம் தேவநாயக கர்த்தர் இந்த வசனத்தை உங்களுக்கு சொந்தமாக்கி தருவாராக. ஏனென்று கேட்டால், நீங்கள் அந்த காலத்திலிருந்து ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைக்கப்பட்டவர்கள். உங்கள் மீது நீதியின் சூரியன் உதிக்கப்பட்டிருக்கிறது.
என்கிறதான நிச்சயம் உடையவர்கள், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும் என்று அறிந்தவர்கள், தேவனாகிய கர்த்தர் இந்த நாளிலே இந்த வசனத்தின்படி எங்கெங்கெல்லாம் சூளை நெருப்புகள் போல எரிந்தால், அங்கெங்கெல்லாம் நமக்கு விரோதமான காரியங்கள் உங்களுக்கும் எனக்கும் எல்லாருக்கும் நடந்தால், அவைகளின் நடுவில் நீதியின் சூரியன் உதிக்கும் எனக்கு பயப்படுகிற உங்கள் மேல். Praise the Lord. பரிசுத்த பிதாவே இயேசு கிறிஸ்துவின் அதிகாரம் உள்ள நாமத்தில் சொன்ன இந்த வார்த்தைகளின் நிமித்தமாய் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நீதியின் சூரியன் உதிக்கட்டும். தேவநாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். வார்த்தைகளின்படியே கர்த்தர் உங்களை நடத்துவாராக. God bless you abundantly today, again and again and again and again. Amen. Amen.